மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, வீண் பழி ஏற்றாயடா கண்ணா, உன் பழி கண்ணனடா கண்ணா, வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
கர்ணா, வந்திருப்பது யார் என்று தெரிகிறதா? நான் தான் இந்த உலகத்தில் அதர்மங்கள் அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய கடவுள் ஸ்ரீமன் நாராயணன் வந்திருக்கிறேன்.
இறைவா,
அதான் அவன் பண்ண அது.
இறைவா,
இரு சங்கு சக்கர கோதண்டத்தோடு காட்சி கொடுக்கக்கூடிய உனக்கண்டு அளவில்லாத ஆனந்தம் கொண்டு நாராயணா, வைகுண்டவாசா, பரந்தாமா.
கேட்ட பொருளை எல்லாம் செய்மறையோர்க்கு தந்தி கூடிய மனையால் இறைவா,
இறைவா, இறைவா, இறைவா,
ஆடி என்னை வளர்த்தோர்க்கு தாடி என்னை வளர்த்தோர்க்கு நன்னுயிர் அனைத்தும் தந்து வாடியே காலை வைகுந்த வாசா உருவம் கண்டே.
கண்ணே கண்ணே கண்ணே, ஆ ஆ.
வைகுண்டவாசா, பரந்தாமா, பாண்டுரங்கா, உனக்கு என்ன துரோகம் செய்தேன்?
எதற்காக சுவாமி இந்த நிலைமைக்கு என்னை வர சூரிய மைந்தன் என்று நீதான் எனக்கு முதல் ஆரம்பத்தில் தெரியும். ஐயோ, செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்கு அந்த துரியனோடு சேர்ந்தேனே, வஞ்சக இடத்தில் சேர்ந்து அவனை பார்ப்பதா? ஒரு சமயத்தில் நான் இழுகுலத்தான் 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 என்று எல்லோரும் ஏசிக் கொண்டிருந்தார்கள். ஆயுத கடங்களிலே ஆயுத போட்டியிலே என்னை அவமதித்தார்கள். அர்ஜுனன் தான் உயர்ந்தவன் என்றார்கள். அர்ஜுனனை மீறி யானும் பானப்பிரவேசம் செய்தேன் சுவாமி. அந்த நேரத்தில் குரு பெரியோர்கள் இருந்தார்கள். கிருபாச்சாரி, துரோணாச்சாரி, கங்கையின் மைந்தர், பீஷ்மர் அனைவரும் இருந்து என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள். அந்த நேரத்தில் துரியோதனன் வந்து என்னை கட்டி பிடித்து, அண்ணா கர்ணா, நீதான் என்னுடைய கர்ணா, என்னுடைய அண்ணன் என்று. அப்பொழுது அந்த அஸ்தினாபுரத்திலே இருக்கக்கூடிய அஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தம், வாரணாவதம், அங்கு தேசம், அத்திமநகர், அங்கு தேசத்தை எனக்கு பட்டம் கட்டி அந்த அஸ்தினாபுரத்தையே வலம் வந்தாரே, அவனை நான் மறப்பதா? என்னுடைய தாய் என்னிடம் வந்து, கண்ணா ஐவரோடு வந்துவிடப்பா என்று சொன்னார்களே, அந்த ஐவரோடு நான் சேருவதா? என் நண்பன் என்னுடைய தம்பி துரியோதனை பார்ப்பதா? செஞ்சோற்று கடன் தீர்க்க, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து அப்படி என்று ஏற்பவர்கள் சுவாமி. செஞ்சோற்று கடன் தீர்க்க பஞ்சவர்களோடு சேர்ந்து பஞ்சக கர்ணன் என்று வையகம் ஏசுமே அம்மா.
செய்தேன். ஆ ஆ.
ஆறிலும் சாவு அம்மா, ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு, எப்போது உனக்கு ஐந்து புத்திரர்கள் அம்மா.
அந்த
அம்மா, இது உன்னுடைய வார்த்தையை நான் கேட்டு வந்து விட்டால் அந்த துரியோதனன் என்ன நினைப்பான்? என்னை தானே தெய்வமாக நினைத்திருக்கின்றான் இந்த 10, 8, 18 நாள் போர்க்களத்தில்.
யார் யாருக்கு மாலை பிடிக்கும் அவளை அசேஷ்
இதை கேட்டாலே அவன் உயிரே விட்டு விடுவான். தாயே, இங்கே பார், உன்னுடைய வார்த்தையை கேட்டு நான் ஐவரோடு சேர்ந்தால் என்னோடு 6 பேர்கள், அந்த 6 தான் ஒரு நாளைக்கு சாவு உண்டு.
இங்க வரேன், இங்க வரேன். கை தூக்கி அப்பா
இல்லை, என்னுடைய மித்திரன் நண்பன் என்னுடைய தம்பி துரியோதனன் 100 பேரும் சேர்ந்தால் அந்த 100 தான் சாவு. அம்மா, மனிதனாக பிறந்தால் ஒரு நாளைக்கு பிறப்பு ஒன்று இருக்குமே, ஆனால் எல்லோருக்கும் இறைவன் இறப்பையும் சேர்த்து வைத்திருக்கின்றான்.
அத்தா போதா
ஊரை ஏய்க்கலாம், உலகத்தை ஏய்க்கலாம், மரணத்தை ஒருவரால் ஏய்க்கவே முடியாது தாயே.
வரா வரா உனக்கு பிடிக்காது.
ஆகவே ஊரையே ஏமாற்றி விடலாம், உலகத்தையே ஏமாற்றி விடலாம், மரணத்தை எவராலே ஏமாற்ற முடியாது தாயே. நான் உனக்கு ஆகாத பிள்ளையாகவே இருந்து விடுகிறேன் அம்மா. அப்பொழுதே என்னை நீ வழிகை ஆற்றி விட்டாய் ஆகாத பிள்ளை என்று, அதே போன்று ஆகாத பிள்ளையாகவே இருந்து விடுகிறேன். அன்றொரு நாள் என்னுடைய தாயிடம் உரைத்து விட்டு, சுவாமி, நான் சமருக்கு வந்து இப்பேற்பட்ட நிலைமையெல்லாம் ஏற்படுத்தி விட்டீரே இறைவா, இது செய்ததெல்லாம் எனக்கு அநீதி, மோசமாகத்தான் செய்திருக்கின்றார்.
கர்ணா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அது என்று சொல்லுவார்கள். அதாவது ஆறிலும் சாவு உண்டு, நூறிலும் சாவு உண்டு என்பதை மகாபாரதத்தின் மூலமாக நாம் வந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு மனிதன் பிறப்பு என்று ஒன்று இருக்குமேயானால் இறப்பு என்பது நிச்சயம் உண்டு. அந்த இறப்பு என்பது உனக்கு இந்த வழிதான் என்றால் அதை யாராலும் மாற்ற முடியாது. என்ன செய்வது? நல்லவரோடு நீ கூடியிருந்தால் உனக்கு நன்மை கட்டி இருக்கும். ஆனால் நீ தீயவரோடு கூடினாய் உனக்கு தீமையே கட்டியது.
ஏய், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
அதாவது நல்லது நல்லதுதான், தீயது தீயதுதான் என்பதை மகாபாரதத்தின் மூலமாக அனைவரும் அறியட்டும்.
ஏய், இன்னைக்கு சனிக்கிழமை.
சுவாமி, முந்தியே கரியமால் கடின சத்ருவானார் ஐயோ எந்தன் குரு பரசுராமர்
இன்னைதான் இன்னைதான் சனிக்கிழமை.
எயில் சத்ருவானார் ஐயோ.
நேத்து சனிக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
காமதேனு என்ற ஓவு கடின சத்ரு ஆனதையோ எந்த தாய் குந்தாதேவி எயில் சத்ருவானார்.
காலையில் கோலி ஆட்டம் நைட்டு தானே? அதான் நைட்டு முடிஞ்சு இப்போ காலையில் ஆயிடுச்சு.
தீமையான இந்திர தேவன், தீமையான இந்திர தேவன் பெரிய சத்ருவானானையோ பூமாதேவி மகிமையாலே இந்த சத்ருவானரை ஆறு சத்ரு சுவாமி, ஆறு சத்ரு வைத்து என்னை நீ கொண்டிருக்கின்றாய் சுவாமி.
சனிக்கிழமை ஸ்கூல் சாயங்காலம். அதான் நைட் 10
நான் அப்படி எனக்கு உனக்கு என்ன நான் மோசம் செய்தேன்?
சாப்பிட மாட்டாங்க.
எனக்கு நீ செய்ததெல்லாம் மோசம் தானே சுவாமி.
காலையில
சூரியனுடைய மகன் ஒரு இந்திரனிடம் என்ன செய்தீர்? என்னுடைய மார்பில் குண்டகலசம் இருந்தால் என்னை யாருமே கொல்லுவதற்கும் வெல்லுவதற்கும் முடியாது என்று என்னுடைய கவச குண்ட கலசத்தை எல்லாம்
நான் தானே பண்ணேன் உள்ளே இருக்கு. அவங்க இங்கே கூப்பிடணும். அதான் அவங்க பத்தி கேட்பேன்னா இங்க வந்து
அதுதான் ஆகட்டும்.
யாரு வர வேண்டும் பகவானே?
கர்ணா,
யாரு வர வேண்டும் கேளுங்க.
உனக்கு யார் வர வேண்டும்?
அவர்தான்.
இறைவா, நான் முக்தி அடைய வேண்டும்.
முக்தி மோட்சம் அடைய வேண்டும். அது இந்த பிறவியில் கிடையாது.
ஏன் கிடையாது?
ஏனென்றால் இந்த உலகத்திலே நீ அனைத்து தானங்களும் செய்திருக்கிறாய்.
சைலண்ட் சைலண்ட்.
ஆனால் ஒரே ஒரு தானம் மட்டும் நீ செய்யவில்லை.
ஒரே ஒரு தானம் என்றால் எப்பேற்பட்ட தானம் சுவாமி?
அன்னதானத்தை நீ செய்யவில்லை.
அன்னதானம்.
ஆமாம், அன்னதானத்தை நீ செய்ய வேண்டும்.
அப்படி என்றால்
எப்பொழுது தெரியுமா? அடுத்த பிறவியிலே நீயோ சிறுதொண்டு பக்தனாகவும், உன்னுடைய மனைவி வெங்காட் தன்னங்கையாகவும், உன்னுடைய மகன் விசுவகேது சீரனாகவும் பிறந்து அன்னக்கொடி ஏற்றி அன்னதானத்தை செய்தால் அப்பொழுது வந்து உனக்கு மோட்சத்தில் நான் அளிக்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சாமி சாமி, அவருக்கு மோசம் தேவையில்லை. இந்த முருகப்பட்டி கிராமத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து பேரோடும் புகழோடும் சில நாள் நலிவுற்று சிவபதவி அடைந்திருக்கின்றார் ஐயா ராஜகோபாலுடைய மகன் கணேசன். அவருடைய சிவபதவி நீக்கி சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய உங்கள் வைகுந்த பதவி ஏற்றுக் கொள்ளுங்கள்.
நீங்கள் உரைத்தபடியே அந்த கணேசன் ஐயர் அவர்களுக்கு சார்பாக சாமி சாரூபா சாட்சியம் சொல்லக்கூடிய நான்காம் பதவி அளித்து மோட்சம் அளிக்கிறேன்.
இந்த ஜோதி வடிவமாக அன்னார் குடும்பத்திற்கு
அனைவரும் நலமோடு வாழ்க வாழ்க வாழ்த்துகிறேன்.
அருகு போல் வேரூன்றி ஆலை போல் தழைத்து நோய் நொடியின்றி செல்வங்கள் பெருக்கெடுத்து நலமோடு வாழ
நான் வழி செய்கிறேன்.
ஜோதி வடிவமாக மோட்சத்தை கொடுத்து விடுகிறேன். ஆலங்கரைக்கு சொல்லுங்க, ஆலங்கரைக்கு சொல்லுங்க. இதை கலந்து வைக்க உள்ள இலை போட்டு பத்தி யாருன்னா
உள்ள போய் உள்ள போ.
பொறுமையா வரோம். ஆலங்கரைச்சிங்கோ, பூஜை ரூம்ல இலை போட்டு பத்தி வச்சு வைங்க. கலசம் வைக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் பொறுத்தே வரும். சொல்லுங்க.